வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Arjun. நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இன்னைக்கு first October post market போட்டு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் வயலண்ட் மூவ்மெண்ட் இருந்துச்சு. பட் செகண்ட் ஹாஃப் வந்து Market வந்து அப்சல்யூட்லி ரேஞ்ச் பவுண்டாக இருந்துச்சு. ஏன்னா நாளைக்கு வந்து அக்டோபர் செகண்ட் நமக்கு ஹாலிடேங்கிறனால most of the Asian market இன்றைக்கி வந்து ஷட் டவுனு. ஸோ Market வந்து ஆஃப்டர்நூன் வந்து ஒரு ஸ்ட்ராங் கன்சல்டேஷன். இப்போ வந்து நம்ம Market எப்படி இருக்குது, அதாவது எஸ்டர்டே நான் ஒரு டேட்டா சொல்லியிருந்தேன், மந்த்லி R S I வந்து எயிட்டிக்கு மேலே இருக்குது. எயிட்டிக்கு மேலே வரும்போது எல்லாமே வந்து Market வந்து என்ன ஆகிருக்குது அப்படின்ட்டு நான் பாஸ்ட் டேட்டா நான் Share பண்ணேன். அதுக்கு வந்து நைட்டு ரெண்டு மூணு மெயில் வந்துருந்துச்சு. இன்னைக்கு காலையில் ஒருத்தர் கூப்பிட்டு, சார் என்ன சார் இந்த மாதிரி சொல்லியிருக்கிறீங்க, டென் டுவெண்ட்டி பர்சன்ட் கரெக்ஷன் வரணுங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறீங்க, ஸோ என்னுடைய ஹோல்டிங்ஸ்லாம் செல் பண்ணிட்டுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாரு. ஸோ அதுக்கு எல்லாமே நான் வந்து ஆன்சர் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட், அதுக்கு முன்னாடி SEBI யோடைய Board Meeting, அதாவது எஸ்டர்டே ஆறு மணி ஏழு மணி எட்டு மணி ஒம்பது மணின்னு வெயிட் பண்ணிட்டு கரெக்டாக நான் படுக்க போகிற டைமில் தான் வந்து SEBI யோடைய Board Meeting அவுட்கம் அப்படின்ட்டு SEBI யோட வெப்சைட்டில் போட்டாங்க. Around ten o'clock around. But அந்த SEBI யோடைய போர்ட் மீட்டிங்கில் எல்லாமே என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணாங்களோ அது இல்லை. அதை தவிர மற்றது எல்லாமே இருந்துச்சு. மற்றது எல்லாமே என்னன்னா T plus zero settlement, research analyst, registered investment advisor, இவங்களுக்கெல்லாம் அந்த ரெகுலேஷன் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து ரைட்ஸ் இஷ்யூ அந்த ரெகுலேஷன் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க. Buyback, merchant banker, mutual fund related, அப்புறம் alternative investment, F P I foreign portfolio இன்வெஸ்டர்ஸ்க்கு some regulation வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கிறாங்க. அப்புறமா வந்து கசட் ஆஃபீஸர். ஸோ இது எல்லாமே வந்து எஸ்டர்டே வந்து போர்ட் மீட்டிங்கில் அப்ரூவ் கொடுத்துருக்குறாங்க. எக்ஸப்ட் டெரிவேட்டிவ் செக்ஷன். டெரிவேட்டிவ்ல தான் வந்து எல்லாமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. வீக்லி ஒரு ஆப்ஷனை கொண்டு வருவாங்க, மார்ஜினை இன்க்ரீஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறது எல்லாமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. பட் அது வந்து போர்ட் மீட்டிங்கில் அதை பற்றி டிஸ்கஸே பண்ணலையாட்டிருக்குது. பட் இதனுடைய சர்க்குலர் தனியாக வரும். ஓகேங்களா? ஓகே, SEBI வந்து இதை பற்றி பேசவே இல்லை, அதனால் இது எதுவும் பண்ண மாட்டாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்காதீங்க. கண்டிப்பாக மோஸ்ட்லி இந்த வீக்கோ இல்லை இன்னும் டென் ஃபிஃப்டீன் டேஸுக்குள்ளே SEBI யோடைய சர்க்குலர் செப்பரேட்டாக வரும். ஓகேங்களா? அது வந்து எக்ஸ்சேஞ்சுங்களுக்கு கொடுப்பாங்க. அது நமக்கு தெரியும். லைக் வீக்லி ஒரு ஆப்ஷனுக்கு நாங்கள் வந்து அலோவ் பண்ணுறோம், மார்ஜின் வந்து ஃபிஃப்டீன் லேக்ஸ்லேருந்து டுவெண்ட்டி லேக்ஸ் கொண்டு வரோம் அப்படிங்கிற மாதிரி சம் எல்லாமே கொண்டு வருவாங்க. அதனால் அதை பற்றி ஒன்றும் யாரும் ஒரி பண்ணிக்க தேவையில்லை. கண்டிப்பாக அதனுடைய சர்க்குலர் செப்பரேட்டாக வரும். ஓகே, இப்போ போஸ்ட் மார்க் ரிப்போர்ட்டுக்கு வந்துடலாம். யூஎஸ் Market எஸ்டர்டே வந்து அதாவது ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக தான் க்ளோஸ் ஆயிருக்குது. ஒன்றும் ஒரு சிக்னிஃபிகண்ட் மூவ்மெண்ட் கிடையாது. Dow S and P five hundred all time ஹையில் தான் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது.
லைக் டவ் வந்து point zero four percent, S and P five hundred point four two percent, Nasdaq point three eight percent ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. எஸ்டர்டே வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட் என்ன அப்படின்னா ஃபெட் சேர்பர்சன் ஜெரோம் பவலுடைய ஸ்பீச் இருந்துச்சு. அந்த ஸ்பீச்லேயே அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு என்ன அப்படின்னா, இந்த இயரில் ஃபிஃப்டி பேசிஸ் பாயிண்ட் வந்து ரேட் கட் பண்ணுற கட் பண்ணுறதுக்கு உண்டான ஹோப் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாரு. அதாவது இந்த வருஷத்துல வந்து எப்போ நெக்ஸ்ட் ஃபெட் ஈவெண்ட் அப்படின்னா நவம்பர் செவன்த் அன்னைக்கு வருது, அதுக்கப்புறமா வந்து டிசம்பர் நைன்டீன்த் அன்னைக்கு வருது. ஸோ இந்த ரெண்டு டேட்லையுமே ஒரே டேட்டில் ஃபிஃப்டி பேசிஸ் பாயிண்ட் கட் பண்ணுறாங்களா இல்லை twenty five twenty five basis பாயிண்ட்டாக வந்து ரெண்டு தடவை கட் பண்ணுறாங்களாங்கிறது தெரியாது. But chairperson fifty basis point வந்து ரேட் கட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஹாக்கிஸ் கமெண்ட் கொடுத்துருக்கிறாரு. இது வந்து யூஎஸ் Market. காலையில் ஏசியன் Market பார்க்கும்போது Japanese Nikkei almost two percent ஹையில் இருந்துச்சு. அதாவது எஸ்டர்டே வந்து four point five percent down இருந்துச்சு. இப்போ வந்து இன்னைக்கு வந்து டூ பர்சன்ட் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஹேங்சங் இண்டெக்ஸ், ஷாங்காய் இண்டெக்ஸ் இன்னைக்கு வந்து ஷட் டவுனு. அகைன் நாளைக்கு வந்து ஓப்பன் ஆகும். நாளைக்கு வந்து நம்ம Market ஹாலிடே. இன்னைக்கு கிஃப்ட் Nifty ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் வந்து சிக்ஸ்டி செவன்ட்டி பாயிண்ட்ஸ் ஹையில் தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. அதாவது SEBI யோட போர்டு மீட்டிங்கில் எஃப் அண்ட் ஓ பற்றி அவங்க எதுவுமே பேச கிடையாது, இது வந்து ஒரு பாசிட்டிவ் ட்ரெண்டு அப்படின்னு நினச்சிக்கிட்டு மார்க் கிஃப்ட் Nifty ப்ளஸில் தான் வந்து இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. அதாவது நல்லா கிளியராக பார்த்துக்காங்க, Market எஸ்டர்டே வந்து முந்நூறு பாயிண்ட் டவுன் ஆனதுக்கு எல்லாமே என்ன ரீசன் சொன்னாங்க அப்படின்னா SEBI யோடைய அவுட்கம், SEBI யோடைய SEBI வந்து எஃப் அண்ட் ஓ பற்றி அவங்க வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாங்க, வீக்லி ஒரு எக்ஸ்ப எக்ஸ்பிரி கொண்டு வருவாங்க, அதுக்கப்புறம் மார்ஜின் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க, இது வந்து இது வந்து எல்லாமே ரீட்டைல் ட்ரேடர்ஸ்க்கு வந்து அகைன்ஸ்ட்டு, அதனால் வந்து Market இறங்குது அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட் தான் மோஸ்ட் ஆஃப் the media சொல்லிட்டு இருந்தாங்க, எல்லா யூடியூபர்ஸும் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் எனக்கு வந்து அதில் வந்து உடன்பாடு கிடையாது. அதில் வந்து உடன்பாடு இருந்து இருந்துச்சு அப்படின்னா இன்னைக்கு வந்து Market ஏறி இருக்கணும்ல. SEBI அதை பற்றி பேசவே இல்லை. அப்போ நேற்று வந்து முந்நூற்றம்பது பாயிண்ட் இறங்குச்சு, இன்னைக்கு அட்லீஸ்ட் ஒரு நூற்றம்பது பாயிண்டாவது ஹையில் க்ளோஸ் ஆயிருக்கணும்ல. ஓகேங்களா? ஸோ அதுக்கும் Market எஸ்டர்டே டவுன் ஆனதுக்கும் எந்த ஒரு ரீசனும் கிடையாது, just profit booking. F I Is yesterday வந்து நைன் தௌசண்ட் குரோர் வந்து செல் பண்ணிக்கிறாங்க. இது வந்து ஆகஸ்ட் மந்த்தில் தான் இந்த மாதிரி ஒரு ஹியூஜ் அமௌண்ட் செல் பண்ணாங்க. ஆகஸ்ட் ஃபோர் ஆர் ஃபிஃப்த் அந்த டைமில் செல் பண்ணாங்க. அதுக்கப்புறமா வந்து டூ மந்த்ஸ் கழிச்சு இப்போ வந்து செல் பண்ணிக்கிறாங்க. ஸோ எஃப்ஐஸ் வந்து ஹெவியாக செல் பண்ணிக்கிறாங்க. ஓகேங்களா? நான் எஸ்டர்டே ஒரு ஹின்ஸ் ஒன்று சொல்லியிருந்தேன். சைனா Market வந்து புல்லிஸ் மோடுக்கு வந்து மாறி இருக்குது. அதாவது டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனுக்கு அப்புறம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் தான் வந்து சைனா Market வந்து புல்லிஸ் மோடுக்கு மாறி இருக்குது அப்படின்ட்டு ப்ளூம்பர்கில் எஸ்டர்டே வந்து ஒரு ஆர்டிக்கல் போட்டிருந்தாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி எஸ்டர்டே வந்து ஷாங்காய் இண்டெக்ஸ் நைன் பர்சன்ட் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. இதுக்கு முன்னாடி வந்து டூ தௌசண்ட் எயிட்டில் தான் வந்து நைன் பர்சன்ட் ஹையில் க்ளோஸ் ஆயிருந்துச்சு. ஸோ எஸ்டர்டே நம்ம Market டில் F I Is nine thousand crore sell பண்ணிக்கிறாங்க. ஸோ நம்ம இந்தியாவில் வந்து எமர்ஜிங் Market, அதாவது இந்தியா, இந்தோனேஷியா, சிங்கப்பூர் இதெல்லாமே வந்து எமர்ஜிங் Market னு சொல்லுவாங்க. ஸோ இங்கேருந்து ப்ராஃபிட் புக்கிங் பண்ணிட்டு எஃப்ஐஸ் ஃபாரின் சைனாவில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். ஓகேங்களா? ஏன்னா நம்ம Market வந்து அவுட் பர்ஃபார்மில் இருக்குது. குளோபல் Market கம்பேர் பண்ணும்போது நம்ம Market தான் வந்து ஹெவியாக ஏறி இருக்குது. ஓகேங்களா? ரைட். Sensex இன்னைக்கு சாரி Nifty இன்னைக்கு ஓப்பன் ஆனது twenty five thousand eight hundred ஃபிஃப்டியில் ஓப்பன் ஆகிட்டு ஒரு டைமில் வந்து ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் க்ரீனுக்கு வந்துச்சு. அதாவது ஓப்பனிங் பெல்லில் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் க்ரீன் வந்துச்சு. Almost twenty five thousand nine hundred வந்துட்டு அங்கே வந்துட்டு மறுபடியும் ஒரு selling pressure twenty five thousand seven hundred fifty வந்துட்டு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்ல வந்து சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு. Bank Nifty fifty three thousand two hundred then fifty two thousand nine hundred. So இதுக்குள்ளே தான் வந்து ஒரு ரேஞ்ச் பவுண்டில் இருந்துச்சு. இன்னைக்கு ஃபைனலாக Sensex தேர்ட்டி த்ரீ பாயிண்ட்ஸ் டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. Nifty ஜஸ்ட் ஃபோர்டீன் பாயிண்ட்ஸ் டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. Twenty five thousand seven hundred ninety சிக்ஸில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. செக்டார் வைஸ் பார்க்கும்போது மீடியா, ஆட்டோ, ஐடி மார்ஜினலாக ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. Telecom, power, F M C G, oil and gas marginal down ஆயிருக்குது. Mid cap and small cap like மார்ஜினலாக வந்து ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? இதுதான் பாருங்கிற Post Market Report. முக்கியமான நியூஸ் என்ன பண்ண பார்த்தோம் அப்படின்னா U S ten year bond yield three point seven seven percent வந்திருக்குது. Brent crude seventy two dollar per பேரலுக்கு வந்துருக்குது. கோல்டு வந்து two thousand six hundred and thirty dollar per அவுன்ஸுக்கு வந்துருக்குது. Brent sorry dollar index hundred and ஒன்ல இருக்குது. ஓகேங்களா? இதுதான் இப்போ இருக்கிற குளோபல் லெவலில் இருக்கிற முக்கியமான நியூஸு. ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஆர்எஸ்ஐ வந்து எபோவ் எயிட்டி எயிட்டி த்ரீ இருக்குது, அதனால வந்து ஹோல்டிங்ஸ் எல்லாம் செல் பண்ணட்டுமான்னு ரெண்டு மூணு பேர் மெயில் அனுப்பியிருந்தாங்க அப்படின்னு அப்படிங்கிறதுக்கு ஆன்சர் நான் சொல்லிடுறேன். நான் எஸ்டர்டே நான் சொன்னது வந்து ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷனுக்கு உங்களுக்கு வந்து ஒரு டேட்டா வந்து Share பண்ணேன். ஓகேங்களா? அதாவது மந்த்லி ஆர்எஸ்ஐ வந்து மோஸ்ட்லி யாருமே பார்க்க மாட்டாங்க. எல்லாம் வந்து டெய்லி ஆர்எஸ்ஐ பார்ப்பாங்க, இல்லை அப்படின்னா வீக்லி ஆர்எஸ்ஐ பார்ப்பாங்க. மந்த்லி ஆர்எஸ்ஐ வந்து மோஸ்ட்லி யாரும் பார்க்க மாட்டாங்க. மந்த்லி ஆர்எஸ்ஐ ஒவ்வொரு டைமும் வந்து eighty two, eighty five, eighty நைன்லாம் வரும்போது ஒரு ஹெவி செல்லிங் ப்ரெஷர் வந்துருக்குது அப்படின்ட்டு எஸ்டர்டே சொல்லியிருந்தேன். Minimum eighteen percent, maximum sixty percent down ஆயிருக்குது Nifty அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதை வச்சுட்டு நிறைய பேர் நிறைய பேர் இல்லை, ஒரு நாலஞ்சு பேர் எனக்கு மெயில் அனுப்பியிருந்தாங்க, ஹோல்டிங் செல் பண்ணட்டுமா அப்படின்னு. நான் கொடுக்குற ஆன்சர் ஜஸ்ட் நான் வந்து உங்கள்கிட்ட வந்து என்ன டேட்டாவோ அதை தான் வந்து நான் Share பண்ணேன். இங்கேருந்து டென் பர்சன்ட் இறங்கும், ஃபிஃப்டீன் பர்சன்ட் இறங்கும், டுவெண்ட்டி பர்சன்ட் இறங்கும் அப்படிங்கிறதுல எனக்கு வந்து உடன்பாடு கிடையாது. நான் ஜஸ்ட் ஒரு Share அந்த டேட்டா வந்து Share பண்ணிக்கிறேன். அதை வச்சு நீங்கள் வந்து டிசிஷன் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட் வீக்கே வந்து Nifty வந்து ஆல் டைம் ஹை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா நான் வந்து அகைன் என்ன சொல்லுவேன், Market வந்து மேலே போயிட்டு இருக்குது, ஆர்எஸ்ஐ வந்து இந்த லெவலில் இருக்குது அப்படின்னு தான் சொல்லுவேன். இல்லை அடுத்த வாரமே இல்லைன்னா ஒரு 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 மாதத்தில் வந்து market ten percent fifteen percent இறங்கிடுச்சு அப்படின்னா நான் என்ன சொல்லுவேன், நான் அன்னைக்கே நான் சொன்னேன்ல ஆர்எஸ்ஐ வந்து எண்பதுக்கு மேலே இருக்குது, இது ஒரு வார்னிங் கொடுத்தேன் அப்படின்னு அதையும் சொல்லுவேன் நான். ஸோ இது வந்து ஹியூமன். ஓகேங்களா? அதனால நான் ஜஸ்ட் ஒரு டேட்டாவை உங்ககிட்ட நான் Share பண்ணியிருக்கிறேன். அதை வச்சு நீங்கள் வந்து பொசிஷனை வந்து ஹோல்டு பண்ணுறதும் செல் பண்ணுறதும் Profit Book பண்ணுறதும் இல்லை மகைன் அகைன் வந்து அக்யூமுலேட் பண்ணுறதும் உங்களுடைய விஷ். ஓகேங்களா? நான் ஒவ்வொரு வீடியோலையும் ஏதாவது ஒரு Share டேட்டா வந்து நான் Share பண்ணுவேன். That's all. அதுக்கும் Market இறங்கும் ஏறும் அப்படிங்கிறதுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. ரைட். இப்போ ஓவரால் நம்ம Market எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது ஸ்லைட்லி செல்லிங் ப்ரெஷர் இருக்குது. ஓகேங்களா? எஸ்டர்டே வந்து த்ரீ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் இறங்கிருக்குது. இன்னைக்கு ஜஸ்ட் ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருந்தா கூட ஓகே, Market கொஞ்சம் பவுன்ஸ் ஆயிருக்குது அப்படின்னு சொல்லலாம். பட் ஃப்ளாட்டாக தான் க்ளோஸ் ஆயிருக்குது, நெகட்டிவ் பயாஸில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. OpenInterest பேஸ் பண்ணி பார்க்கும்போது கால் சைடு தான் வந்து ஹெவியாக வந்து OpenInterest increase ஆகிட்டு இருக்குது Nifty அண்ட் பேங்க் Nifty யை கம்பேர் பண்ணும்போது. அதனால டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட்ங்கிறது இப்போ இருக்கிற ஒரு மேஜிக் ஃபிகராக இருக்கும். ஒரு ரேலி வந்துச்சு அப்படின்னா டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட்ங்கிறது ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். இப்போ நான் ஆல்ரெடி சொன்னதான் twenty five thousand eight hundred fifty கீழே இருந்துச்சு அப்படின்னா twenty five thousand six hundred to five hundred வரையும் வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தேன். நீங்கள் வந்து செவன் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி வந்து இருக்குது. ஸோ இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம் வயலண்ட் மூவ்மெண்ட் எப்படி வருது அப்படிங்கிறது நமக்கு தேர்ஸ்டே தெரியும். எஃப்ஐஸ் வந்து ஹெவியாக செல் பண்ணிக்கிறாங்க, அதையும் நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். இன்றைக்கி வந்து Market டில் அவ்வளோவா மூவ்மெண்ட் இல்லாதனால எஃப்ஐஸோடைய பார்ட்டிசிபேஷன் கம்மியாக இருந்திருக்கு இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? எனிவே இப்போ நமக்கு வந்து ஃபெஸ்டிவல் சீசன் நாளையிலேருந்து ஆரம்பிக்க போகுது. அதனால் நவராத்திரி ஆரம்பிக்குது, அதுக்கு அடுத்ததான் வந்து தீபாவளி வரும். ஸோ எவ்ரி இயர் வந்து ஃபெஸ்டிவல் சீசனுக்கு வந்து Market வந்து இன்க்ரீஸ் ஆகும். அது வந்து ஒரு ஓவராலாக வந்து Market வந்து ஃபெஸ்டிவல் சீசன் அப்படின்ட்டு ஒரு ரேலி வரும். பட் இப்போ நம்ம Market டில் வந்து ஆல்ரெடி வந்து மெகா ரேலி வந்துருச்சு. அதனால ஃபெஸ்டிவல் சீசனில் செல்லிங் ப்ரெஷர் வருதா இல்லை மறுபடியும் வந்து ரேலி வருதா அப்படிங்கிறத தான் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். எனிவே இப்போ Thursday Nifty, bank Nifty support and resistance இதெல்லாமே வந்து நம்ம வெனஸ்டே ஈவினிங் வீடியோவில் பார்த்துடலாம். இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு போது U S future one hundred twenty five points வந்து டவுனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. You know geo political tension slightly increase ஆயிருக்குது. அதாவது இஸ்ரேல் வந்து லெபனான் மேலே அட்டாக் பண்ணிட்டு இருக்கிறத இப்போ வந்து ப்ளூம்பர்க்கில் வந்து நியூஸ் படிச்சுட்டு தான் அந்த வீடியோ வந்து நான் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். அதை வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணோம், அதாவது ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன். ஓகேங்களா? இம்பார்ட்டன்ட் டேட்டான்னு பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு ஈவினிங் செவன் தேர்ட்டிக்கு ஐஎஸ்எம் மேனுஃபேக்சரிங் பிஎம்ஐ டேட்டா வருது, ஜாப் ஓப்பனிங்ஸ் டேட்டா வருது, ஃபெட் கவர்னர்ஸ் ஃபைவ் மெம்பர்ஸோடைய ஸ்பீச் இருக்குது. இது ஃபைவ் மெம்பர்ஸோடைய ஸ்பீச்சை நம்ம கவனிக்க தேவையில்லைன்னு எஸ்டர்டே வந்து அவங்களுடைய பாஸ் ஃபெட் சேர்பர்சனே வந்து ஃபிஃப்டி பேசிஸ் பாயிண்ட் வந்து ரேட் கட் பண்ணுறோன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஸோ இவங்க அஞ்சு பேர் என்ன பேசுகிறாங்கிறத நம்ம வந்து கேர் பண்ணிக்க தேவையில்லை. ஓகேங்களா? வெனஸ்டே மார்னிங் டென் தேர்ட்டி ஏஎம்க்கு ஜப்பானுடைய கன்சியூமர் கான்ஃபிடன்ஸ் டேட்டா இருக்குது. இதுதான் இப்போ இந்த ரெண்டு நாளைக்கு இருக்கிற இம்பார்ட்டன்ட் டேட்டா. ஓகேங்களா? நம்ம Wednesday evening support and resistance, open interest, மற்ற இம்பார்ட்டன்ட் டேட்டா இது எல்லாமே டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுகளுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.